சினிமாவை சினிமாவா பார்க்காம என் ஜாதிக்காரன் மட்டும்தான் வளரணும், என் ஜாதிக்காரனை மட்டும்தான் நான் தூக்கி நிப்பாட்டணும், அந்த மாதிரி படம் எடுக்கிற நீங்க படம் எடுத்து திரையிடப்படும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, நான் சார்ந்த ஜாதிக்காரங்க மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்காதீங்க. அந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். உதாரணத்துக்கு படங்கள் சொல்றீங்க, இன்னைக்கு நாங்க எடுத்த படத்தை மட்டும் நீங்க இப்படிலாம் பேசுறீங்களா? அன்னைக்கு தேவர் மகன் வரலையா, சின்னகவுண்டர் வரலையா, அந்த படம் வரலையா, இந்த படம், எந்த படம் வந்தாலும் எந்த படத்துலயாவது மாற்று சமுதாயத்தை தவறாக யாராவது சித்தரிச்சாங்களா சொல்லுங்க. சரி, அப்படி நீ வந்து நல்ல கருத்தை வைக்கக்கூடிய இயக்குனர் அப்படின்னா கர்ணன் படத்துல ஒரு பத்து வயசு பையன் பஸ் பஸ்ஸை கல்லை கொண்டு எரிஞ்சு உடைப்பானே, இது வன்முறையை தூண்டுறதுக்கு காரணம் இல்லையா? உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக்கிறீங்களோ ஒழிய உங்களை யாரும் தாழ்த்தப்பட்டோம்னு சொன்னதே கிடையாது. அதனால தயவு செய்து சொல்றேன், சினிமாவில் ஜாதிய சாயம் பூசி அதை இருக்கிற கொஞ்ச நஞ்ச சினிமாவையும் அழிச்சிட்டு போயிடாதீங்க. ஜாதியம் சினிமாங்களை வேண்டாம். இந்த சினிமாவை நம்பி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வீட்டுல அப்ப ஆத்தாள மறந்துட்டு பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு வாய்ப்பு எப்படியாவது கிடைச்சிடாதா, நம்ம ஏதாவது ஒரு சீனில் நடிச்சு ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஆயிரம் கனவுகளோட பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நம்பி ஊரை விட்டு வந்து இன்னைக்கு பசி பட்னின்னு அங்கங்க பஸ் ஸ்டாண்டு ஓரமாகவும் ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாகவும் மருத்துவமனை ஓரமாகவும் சோறு கூட கிடைக்காம கிழிஞ்ச துணியோட படுத்து கிடக்குறாங்க. அவங்களாம் எதை நம்பி வந்தாங்கன்னா சினிமாவை நம்பி மட்டும்தான் வந்தாங்க. ஆனா உங்களை மாதிரி ஜாதி வரிகள் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்காது. தயவு செய்து சினிமாவில் ஜாதியை பூத்தாதீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சினிமால வந்து ஜாதி பூந்துருச்சு ஜாதி பூந்துருச்சுன்ற விஷயம் ரீசெண்டா அடிக்கடி நம்ம காதெல்லாம் ஒழிச்சிட்டே இருக்கு. அது உண்மையா?
அப்போ நீங்க சமீப காலமா எந்த திரைப்படங்களும் பாக்குறது இல்லையா? குறிப்பா ஒரு சில இயக்குநர்களோட படங்கள் பாக்குறது இல்லையா?
பாக்குறோம் சார். அதுல என்ன ஜாதி இருக்கு?
ஜாதி இல்லை அப்படின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஜாதி இருக்கு. ஆ எங்க ஜாதி வந்து என்னைக்குமே வந்து அடுத்த லெவலுக்கு போகாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த குறிப்பிட்ட ஜாதி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இயக்குநர்கள் இப்போ இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாங்க எந்திரிக்க முடியல, கீழேயே அமுக்கி வச்சிருக்காங்க, பிதுக்கி வச்சிருக்காங்க, கசக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இயக்குநர்கள் இருக்காங்க. ஆனா அவர்களால இன்னைக்கு எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத அவங்க வெளியே சொல்லவே மாட்டாங்க.
என்ன சார் ஆச்சு?
என்ன சார் ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்துகள், ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவரோட கட்சி கொடியை கட்டிக்கிட்டு ஒரு சின்ன ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைக்கு கூட நூறு பேர் இரநூறு பேர் கும்பல் கும்பலா கூடுறது. என்ன இந்த உங்களுக்கு ஒற்றுமை, உங்களுடைய ஒற்றுமையை நான் மனதார பாராட்டுறேன், வேணான்னு சொல்லல. ஆனா தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாம வந்து அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறது, அடுத்தவங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கலாம் தவறு. இதெல்லாம் ஏன் உங்க படங்கள்ல காட்ட மாட்டேன்றீங்க? இன்னைக்கு வந்து நீங்க படம் எடுக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதிகளை மட்டம் தட்டி உங்க ஜாதி வந்து உயர்ந்தது என்றும், நாங்கள் அன்னைக்கே வந்து அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படின்றத மறைச்சு இன்னைக்கு வந்து நாங்கள் நாங்கள் இன்னைக்கு வளர்ச்சி அடையாமல் இருக்கோம்னா அது காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் படங்கள் எடுக்கிறீங்க. இதுவே முதல்ல தவறு. சரி, நீங்கள் ஜாதி ஆனால் மேடைகளில் பேசுகிறப்ப மட்டும் நீங்கள் வந்து வக்கனையாக பேசுறீங்க. ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு ஆடியோ வெளியீட்டு விழா, புத்தக வெளியீட்டு விழா, மற்றபடி பொது மேடைகளில் பேசும்பொழுது மட்டும் உங்கள் பேச்சுகளில் வந்து எல்லாரும் சமம், நமக்கெல்லாம் ஜாதிகள்லாம் கிடையாது, நம்ம எல்லாம் வந்து சகோதரத்துவத்தை முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியே வந்து பாவலா பண்றீங்க. ஆனால் உங்களுடைய அலுவலகங்களுக்கு, நீங்கள் எடுக்கக்கூடிய படங்களுக்கு, உங்க அலுவலகங்களுக்கு வாய்ப்பு கேட்டு வர்றவங்க கிட்ட யாராவது யாரோட மாதிரி ஜாதி கேட்காம வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்க பாப்போம். அது கிடையவே கிடையாது. நீங்க படம் எடுங்க. கலையில வந்து எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். சினிமாவை சினிமாவா பார்க்காம என் ஜாதிக்காரன் மட்டும்தான் வளரணும், என் ஜாதிக்காரனை மட்டும்தான் நான் தூக்கி நிப்பாட்டணும், அந்த மாதிரி படம் எடுக்கிற நீங்க படம் எடுத்து திரையிடப்படும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, நான் சார்ந்த ஜாதிக்காரங்க மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்காதீங்க. ஏன்னா நான் உங்களையெல்லாம் கேவலமா காட்டி வச்சிருக்கேன், என் ஜாதிக்காரனை மட்டும்தான் ஒசத்தியா காட்டி வச்சிருக்கேன், அந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். என்ன நிறைய பேர் இப்போ உங்க ஒரு சில குறிப்பிட்ட ரெண்டு மூணு இயக்குநர்கள் இருக்காங்க. உங்க அலுவலகத்துக்கு நாங்கள் வாய்ப்பு கேட்டு வரும் பொழுது எந்த ஊர், அந்த ஊர்ல எந்த கிராமம், இதை கேட்டு அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி கீழே தருவா, மேலே தருவா, வடக்கு தருவா, இதெல்லாம் தே இதெல்லாம் இதெல்லாம் தேவையா?
நீங்க இத இத நீ இது உங்களுக்கு நடந்திருக்கா சார்? இது உங்களுக்கு
எனக்கும் நடந்திருக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கும் நடந்திருக்கு, என்னுடைய நட்பு வட்டத்தில் உள்ளவங்களுக்கும் நடந்திருக்கு. இப்போ சமீப காலமாக நான் வந்து படங்கள் நடிக்கிறது இல்லை. நடிக்கிறதுனா நான் வாய்ப்பு தேடுறேன், பட் கிடைக்கல. கிடைக்கலன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து சாதிய முத்திரை குத்தப்பட்டவன், நான் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்ற முத்திரை குத்தப்பட்டவன். அப்படி இல்லாமல் ஒரு சில படங்கள் மக்களை சீர்குலைக்கிற மாதிரி, இளைஞர்களுக்கு வந்து இளைஞர்களை கெடுக்கிற மாதிரி படங்கள் வரும்பொழுது என்னுடைய கருத்தை நான் விதைக்கிறேன். அந்த விதைக்கிற அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. இதை நான் வந்து தவறானவன், சரி, அதனால எனக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஒரு இயக்குனர்கிட்ட வாய்ப்பு கேட்டு போனா நீங்க நாடாரா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு இயக்குனர்கிட்ட வாய்ப்பு கேட்பேனா நீங்க கீழே தருவா, மேலே தருவா, வடக்கு தருவான்னு கேட்கிறாரு. இன்னொருத்தர்கிட்ட வாய்ப்பு கேட்டு போனா நீங்க கவுண்டரா வன்னியரான்னு கேட்கிறாரு. என்ன இந்த மாதிரி ஜாதிய அடிப்படையில படம் தயவு செய்து எடுக்காதீங்க. ஏற்கனவே சினிமா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இன்னும் அதுக்குள்ள ஜாதியை பூத்தி இருக்கிறதையும் அழிச்சிட்டு போயிடாதீங்க. கலை எல்லாருக்கும் சொந்தமானது. உனக்கும் திறமை இருக்க மாதிரி எனக்கும் திறமை இருக்கு, எனக்கு திறமை இருக்க மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு திறமை இருக்கு. இன்னைக்கு நீங்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எத்தனையோ ஆயிரக்கணக்கான நபர்கள் ஊர்ல இருந்து படிப்பை முடிச்சுட்டு அடுத்து அதுக்கான வேலையை தேடாம சினிமாவில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட வராங்க. ஆனா சினிமாவில் திறமைக்கு இடம் கிடையாது, ஜாதி மதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சினிமாவை நம்ப மட்டுமே நம்பி ஊர்ல இருந்து வந்து இன்னைக்கு சாப்பிட சாப்பாடு இல்லாம படுக்க இடம் இல்லாம எத்தனையோ பேர் வாழ்க்கை நாசமா போயிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து சினிமாவில ஜாதியை புகுத்தாதீங்க.
சார், நீங்க சொல்றதுனால இதெல்லாம் மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
நான் சொல்ற நான் சொல்ற மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க தம்பி. அப்படியே பேசினாலும் கூட அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்க வந்து ஜாதியை பத்தி படம் எடுக்கலையே, நாங்க ஜாதியம் பேசலையே, அப்படியே பேசினாலும் எங்க ஜாதியை பத்தி தான் படம் எடுக்கிறோம் அப்படின்றாங்க. உங்க ஜாதியை பத்தி நீங்க படம் எடுங்க வேணான்னு சொல்ல, உங்க ஜாதியை வரலாற்றை பத்தி படம் எடுக்க வேணான்னு சொல்ல, ஆனா அடுத்தவனை மட்டம் தட்டி படம் எடுக்காதீங்க. உதாரணத்துக்கு படங்கள் சொல்றீங்க, இன்னைக்கு நாங்க எடுத்த படத்தை மட்டும் நீங்க இப்படிலாம் பேசுறீங்களா? அன்னைக்கு தேவர்மகன் வரலையா, சின்னகவுண்டர் வரலையா, அந்த படம் வரலையா, இந்த படம், எந்த படம் வந்தாலும் எந்த படத்துலயாவது மாற்று சமுதாயத்தை தவறாக யாராவது சித்தரிச்சாங்களா சொல்லுங்க. தேவர்மகன் வந்துச்சு, தேவர் மகன்ல எந்த மாற்று கம்யூனிட்டி தவறான கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி எந்த கம்யூனிட்டி சொன்னாங்க பார்ப்போம். அவங்க அவங்க கம்யூனிட்டியில உள்ள மாமா மச்சான் சண்டையை படமா எடுத்தாங்க. மற்றபடி இந்த கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டி உள்ள வம்புக்கு இல்லையே. தேவராட்டம் வந்துச்சு, தேவராட்டத்துல எந்த எந்த ஜாதியை பத்தி தவறா பேசினாங்க?
சார், தேவர்மகன் பத்தி சொல்றீங்க. கமலஹாசன் ரீசெண்டா நான் வந்து அந்த மாதிரி படம் நடிச்சதுக்கு வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருந்தாரு.
தயவு செய்து கமலஹாசன் இதை பேச நினைச்சு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஒரு ஆண்மை உள்ள மகன் இந்த வார்த்தையை பேசியிருக்கவே மாட்டார். கமலஹாசனுக்கு ஒரு அடையாளம் கொடுத்ததே தேவர்மகன் படம் தான். என்ன அன்னைக்கு தேவைன்னு நடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு சமூகம் சார்ந்த அமைப்புகளோட ஆதரவு தேவை அப்படின்றதுக்காக நான் தேவர் மகன்ல நடிச்சதுக்கு வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன் அப்படின்லாம் வந்து ஒரு மீசை முறுக்கக்கூடிய ஆண்மகன் பேசக்கூடிய வார்த்தையே கிடையாது. என்ன உதாரணத்துக்கு சின்னகவுண்டர் படம் வந்துச்சு, சின்னகவுண்டர் ஜாதி படம் தான் அப்படின்னா, சின்னகவுண்டர் அது ஒரு கம்யூனிட்டி படம். அந்த படத்துல எந்த இடத்துல ஜாதிய சாயம் இருக்கு, எந்த ஜாதியை பத்தி அவங்க பேசியிருப்பாங்க சொல்லுங்க? சின்ன கவுண்டர்ல சின்ன கவுண்டர்ன்றது ஜாதி படம் தான். எந்த இடத்துல எந்த ஜாதியை பத்தி, இந்த ஜாதியால தான் நாங்க வளரல, இந்த ஜாதி தான் எங்களை அமைச்சுக்கிச்சு, இந்த ஜாதியால தான் எங்களுக்கு வேலை கிடைக்கல, இந்த ஜாதியால தான் நாங்க பொருளாதாரத்துல பின்தங்கிட்டோம் அப்படின்னு எந்த ஜாதியை பத்தி அவங்க படம் எடுத்தாங்க சொல்லுங்க? எந்த ஜாதியை பத்தி அவங்க படம் எடுக்கல. இப்போ ஒரு குறிப்பிட்ட மூணு இயக்குநர்கள் இருக்காங்க. அந்த மூணு இயக்குநர்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு படம் எடுத்து அது ஓடிடுச்சு. ஓடின உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓஹோ அப்ப இதுக்கு நல்ல மாசு இருக்கு, நம்ம பொய் சொன்னா மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க உண்மையான வரலாற்றை சொல்லி படம் எடுங்க, நாங்க வேணான்னு சொல்லவே கிடையாது. சமீபத்துல கூட ரஞ்சித் பிரதர் ஒரு படம் எடுத்திருந்தாரு, சமூக அக்கறையோட ஒரு படம் எடுத்திருந்தாரு. என்ன ஃபைட் கிளப்னு ஒரு படம் எடுத்திருந்தீங்க. ஃபைட் கிளப்ல வந்து சில அடையாளங்கள் காட்டப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் அந்த படத்துல வந்து எந்த ஜாதிய முத்திரையும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சில அடையாளங்கள் காட்டப்பட்டாலும் அதை நான் குறையா சொல்லலை. பட் அது படத்துக்கு தேவைன்றக்கா நீங்க காட்டுனீங்களோ இல்லை வலுக்கட்டாயம்னா இந்த சமுதாயத்தை சார்ந்தவனு காட்டணும்னு அடையாளத்தை காட்டுனீங்களா தேவையில்ல. மற்றபடி இந்த மாதிரி நீங்க படம் எடுங்க, புரியுதுங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வை விதைங்க. இன்னைக்கு யாருமே வந்து ஆஹ் நீ எந்த ஜாதி, நான் எந்த ஜாதி, வா மச்சான் என் பைக் காலியா போகுது, நீ வேணா உட்கார் மச்சான்னு சொல்லி கூப்பிடுற அளவு தான் இருக்காங்க ஒழிய, நீ இந்த ஜாதி, ஏய் என் கூட வராத, என் கூட பேசாத, இந்த மாதிரி யாருமே கிடையாது.
சார், இன்னொரு விஷயம் நீங்க ஒரு காணொலி பேசுறீங்க. இப்போ மாரி செல்வராஜ் அவர்கள் எடுக்கிற படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேற்று ஜாதி சேர்ந்தவங்க தான் வில்லனா இருக்காங்க. அந்த கதாபாத்திரமே அப்படிதான் கொண்டு வர்றாரு. மேல் ஜாதி சேர்ந்தவர்கள் எல்லாம் கொடுமைக்காரர்கள் அந்த மாதிரி காட்டுறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
தம்பி அவங்களுக்கு குழந்தையில இருந்து அந்த மாதிரியே பார்த்து பழகிருச்சு. வீட்டுல அம்மா இருக்காங்கல்ல, அப்பா பத்தி ஒரு மாதிரியாவே சொல்லி வைப்பாங்க. அப்பா அப்படி, அப்பா இப்படி, அப்பா ஒரு குடியாரன், உன் அப்பா ஒரு ஊதாரி, உன் அப்பா ஒரு தெண்டச்சோறு, அவன் ப அவன் பழக்க வழக்கம் உனக்கு ஒண்ணு கூட வந்துடக்கூடாது, நீ அவனை மாதிரி வாழவே கூடாது, வளரவே கூடாதுன்னு சொல்லி வைப்பாங்க. அதை மாதிரி அந்த மாரி செல்வராஜ் அப்படின்ற இயக்குனர் அவங்களோட இளைஞர்கள் சொல்லி கொடுக்குறாரு, இந்த சமுதாயத்துக்காரன் கொடூரமானவன், கொலகாரன், கொள்ளக்காரன், கோவக்காரன், தேவையில்லாக்கெல்லாம் சண்டை போடுவான், ஆனால் அவன் கூட சேராதீங்கடா. சரி, அப்படி நீ வந்து நல்ல கருத்தை விதைக்கக்கூடிய இயக்குனர் அப்படின்னா, கர்ணன் படத்துல ஒரு பத்து வயசு பையன் பஸ் பஸ்ஸை கல்லை கொண்டு எரிஞ்சு உடைப்பானே, இது வன்முறையை தூண்டுறதுக்கு காரணம் இல்லையா சொல்லுங்க? நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோல நான் சொல்லியிருப்பேன், ஒரு இயக்குனர் வந்து ஒரு ஆசிரியருக்கு சமம், நல்ல கருத்தை விதைங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம், தவறான கருத்துக்களை விதைக்காதீங்க. ஒரு காலத்துல இருந்துச்சு, ஒரு காலத்துல ஜாதி இருந்துச்சு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. என்னுடைய தாத்தன் போட்ட காலத்துல ஜாதி இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை, அது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் மறந்து நம்ம தாயா பிள்ளையா வாழ்ந்துக்கிட்டு பழகிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல உங்களுக்கு ஒரு தெரு, எங்களுக்கு ஒரு தெரு, அவங்களுக்கு ஒரு தெரு, இவங்களுக்கு தெரு. இப்ப அப்படியா இருக்கிறோம்? அப்படி கிடையாது. பக்கத்துல வீடு கட்டுறீங்க, பக்கத்துல வரீங்க, சரிசமமா நாங்க இப்போ நாங்க நாங்க வாழ்ற அதே வாழ்க்கை நீங்கள் வாழ்றீங்க. ஏன் எங்களுடைய அராஜகம் அதிகமா பண்ணி நீங்க வாழ்றீங்க? இப்போ எதுக்கு நான் வந்து ஜாதி, நான் அந்த தாழ்த்தப்பட்டவன், தாழ்த்த இப்போதைக்கு நாங்க சொல்லணும் அப்படின்னா, நீங்க யார் அந்த ஜாதி மேல் ஜாதின்னு சொல்றீங்களோ அவங்க தான் தாழ்த்தப்பட்டவன். நீங்க தாழ்த்தப்பட்டவனே கிடையாது. உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக்கிறீங்களோ ஒழிய உங்களை யாரும் தாழ்த்தப்பட்டவன்னு சொன்னதே கிடையாது. நான் தயவு செய்து சொல்றேன், சினிமாவில் ஜாதிய சாயம் பூசி அதை இருக்கிற கொஞ்ச நஞ்ச சினிமாவையும் அழிச்சிட்டு போயிடாதீங்க. ஜாதியம் சினிமாங்களை வேண்டாம். இந்த சினிமாவை நம்பி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வீட்டுல அப்ப ஆத்தாள மறந்துட்டு பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு வாய்ப்பு எப்படியாவது கிடைச்சிடாதா, நம்ம ஏதாவது ஒரு சீனில் நடிச்சு ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஆயிரம் கனவுகளோட பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நம்பி ஊரை விட்டு வந்து இன்னைக்கு பசி பட்னின்னு அங்கங்க பஸ் ஸ்டாண்டு ஓரமாகவும், ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாகவும், மருத்துவமனை ஓரமாகவும், சோறு கூட கிடைக்காம கிழிஞ்ச துணியோட படுத்து கிடக்குறாங்க. அவங்களாம் எதை நம்பி வந்தாங்கன்னா சினிமாவை நம்பி மட்டும்தான் வந்தாங்க. ஆனா உங்களை மாதிரி ஜாதி வரிகளில் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்காது. தயவு செய்து சினிமாவில் ஜாதியை பூத்தாதீங்க.